Hello friends, welcome to PEARLCITY BLOSSOMS. இன்றைக்கி வந்து பச்சை பயிர் வச்சு ஒரு ஹெல்த்தியான பாயாசம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் பாசிப்பயிர் எடுத்துகிட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் நான் வறுத்துட்டு அந்த பயிரை குக்கரில் சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம கழுவிக்கிறலாம். கழுவிட்டு இந்த பயிர் கூட ஒரு கப்பு பயிருக்கு நான் ஒரு 3.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். குக்கரை மூடிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஸ்டீம் வந்தது விசில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ பயிர் வந்து நமக்கு வெந்திருந்தது. இந்த பாயாசம் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும், நமக்கு உடம்புக்கும் நல்லது. இப்போ வந்து நான் வந்து அரை முறி தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு திருப்பி தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். அந்த பால் நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுட்டேன் நான். எடுத்து அதை வந்து அளந்து பார்க்கும்போது அது எனக்கு ஒரு 3/4 கப்பு இருந்தது. அந்த தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே தேங்காயிலே திருப்பி 1.5 கப்பு தண்ணி விட்டு திருப்பி நம்ம வந்து பால் எடுத்து வச்சுக்கிறலாம். அது கொஞ்சம் தண்ணியான தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். இப்போ அதை வந்து நான் வெந்த பாசி பயிரில் அந்த தண்ணியான தேங்காய் பாலை சேர்த்துட்டேன். இது நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கிட்டேன் நான். அதுக்கு வந்து தண்ணி வந்து ஒரு 1/4 கப்புக்கும் கம்மியாக தான் அதில் தண்ணி சேர்த்துருந்தேன். அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு பாகுபதம் தேவையில்லை அதில். இது வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நான் அந்த வெள்ளை பாகு அதில் வந்து வெல்லத்தை வந்து அதில் சேர்த்துக்கிட்டேன் நான். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திக்காக எடுத்து தேங்காய் பாலையும் திக்கான தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பால் சேர்த்து அடுப்பு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் வறுத்து நான் இந்த பாயாசத்தில் வந்து சேர்த்துக்கிட்டு இது வந்து வயிறு நம்ம நாக்கு வயிறெல்லாம் புண்பட்டிருந்து அந்த கஞ்சி வச்சு சாப்பிடும்போது ஆறிடும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.